பீகாரில் இரண்டு கிராமங்களை இணைக்கும் வகையில் கட்டப்பட்ட மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்துள்ளது. ஒரே வாரத்தில் இரண்டு பாலங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்த சம்பவம் அம்மாநில மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Bihar மாநிலம் அராரியா மாவட்டத்தில் கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி பாலம் ஒன்று இடிந்து விழுந்த நிலையில் அடுத்த சில நாட்களில் மாநிலத்தில் மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்திருக்கிறது. சிவான் மாவட்டம் தரவுண்டா தொகுதியின் படேதா கிராமத்தையும் மகாராஜ்கஞ்ச் தொகுதியின் கரோலி கிராமத்தையும் இணைக்கும் விதமாக ராம்கர் ஆற்றின் மீது சிறிய பாலம் கட்டப்பட்டிருந்தது. இந்த பாலம் நேற்று இடிந்து விழுந்ததால் இரண்டு கிராமங்களுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. பாலம் இடிந்து விழுந்ததற்கு மண் அரிப்புதான் காரணம் என கூறப்படும் நிலையில் பீகாரில் தொடரும் பால விபத்துகள் மக்களிடையே அரசு பொதுப்பணிகளின் தரம் குறித்த கேள்வியை எழுப்பியுள்ளது. பொதுமக்கள் பங்களிப்பு மூலம் கட்டப்பட்ட பாலம் மாவட்ட நிர்வாகத்தின் அலட்சியத்தால் இடிந்து விழுந்ததாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் யாரும் பாலத்தை ஆய்வு செய்ய வராதது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாலம் இடிந்து விழுந்ததால் சுமார் இருபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள மக்கள் Bihar மாநில அரசு மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.